திருமணத்திற்கு தான் நிறைய பிரச்சனைகள் காணப்படுகிறது. திருமணஞ்சேரியுடைய மகிமைகள் என்ன? கல்யாணம் ஆயிட்டும் போகலாமா, வயதானவர்களும் போகலாமா என்றெல்லாம் நிறைய கேட்கிறார்கள். திருமணஞ்சேரி என்றாலே அது தெரிந்துவிடும், இங்கு போனால் திருமணம் கைகூடும் என்பது. இதுதான் அதனுடைய அர்த்தம். நம்ம முன்னோர்கள், நம்ம ஆன்மீக பெரிய மக்கள்லாம் கோயிலை சொல்லி வாழ்க்கை முறையை கொண்டு வந்து விடுவார்கள். அயோத்தியில் ராமர் என்றால் கஷ்டங்களை தீர்க்கிறதுக்காக அவரிடத்தில் போய் சரணாகதி அடைவது கலிகாலத்தில். அந்த காலத்திலே இதெல்லாம் உண்டு. கலிகாலத்தில் தான் ராமர் உள்ளே வெளியில் வருவார் என்று எல்லாம் அற்புதமான அமைப்பு பெரியவர்கள். இந்த திருமணஞ்சேரி பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கிறார்கள். ராகு கேது தோஷம்லாம் நீங்கிறதுக்கு நிறைய பரிகாரம் போகிறது திருமணஞ்சேரி போனாவே போதும், அவ்வளோ விசேஷம். திருமணம் கைகூட, இந்த ராகு கேதுவால் தொந்தரவுகள், நிறைய தடைகள், தொழிலெலாம் நொடிஞ்சு போகிறவங்களாம் திருமணஞ்சேரி போகலாம். கல்யாணத்துக்கு நினச்சிட்டு இருக்கீங்க நிறைய பேர். ஒன்று மாற்றி ஒன்று ஒன்று தேகாரைக்கு குறைபாடு, குழந்தைங்களால் பிரச்சனை, குழந்தைங்க அமைப்பில் பெரிய சிக்கல். திருமணஞ்சேரி எவ்வளோ விஷயத்துக்கு திருமணஞ்சேரி கொண்டு வராங்க பாருங்க. ஆனால் நம்ம ஆளுங்க என்னென்னா திருமணத்துக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டனால திருமணத்தை தவிர வேறு எதுக்கும் போக மாட்டாங்க. கல்யாணம் ஆகாதவங்க மட்டும் போயிட்டு மாலை எடுத்துன்னு வந்து பூஜை பண்ணுறது. நிறைய விஷயங்கள். அற்புதமான கோயில் நாகை மாவட்டத்தில் உள்ளது. அருள்மிகு உத்வாகநாதர் சுவாமி ஆலயம் என்று பெயர். ஆனால் அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. திருமணஞ்சேரின்னா ஒத்துப்பீங்க. மூலவர் உத்வாகநாதர், கல்யாண சுந்தரேஸ்வரர்னே அவருக்கு பேர். அம்மன் கோகிலா. தலவிருட்சம் கரு ஊமத்தை. பாடல் பெற்ற நாயன்மார்களில் அப்பர் சம்பந்தர் தேவாரம் பாடிய ஸ்தலம். சிவனும் பார்வதியும் கைகோர்த்தபடி திருமண கோலத்தில் இருப்பது சிறப்பு. சோழர்கால கட்டிடக்கலை. 274 சிவஸ்தலங்களில் இது 25வது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த கோயிலில் விசேஷமே நவகிரகங்கள் கிடையாது.
திருமண வரத்திற்கு உலக புகழ்பெற்ற திருக்கோயில் இது. திருமணம்னா எல்லாரும் திருமணஞ்சேரி ஜோசியர் சொன்னாலும் சொல்லாட்டி வந்துடுவாங்க. நாகை மாவட்டத்தில் போய் யாரை கேட்டாலும் குழந்தை கூட சொல்லிடும். இங்கே அர்ச்சித்து தரப்படும் எலுமிச்சை ஆரோக்கியத்தையும் நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். எலுமிச்சை வந்து ஆரோக்கியம், மாலை சந்தோஷத்தையும், விபூதி இஷ்டப்பட்ட காரியங்கள் பூர்த்தி ஆவறதையும், குங்குமம் லக்ஷ்மி கடாட்சத்தையும், ஒரு ஒரு பொருளுக்கு ஒரு ஐதீகம், மஞ்சள் சுபகாரிய அனுகிரகத்தையும் அளிக்கிறது என்பது இங்கு இருக்கக்கூடிய ஒரு விசேஷம். இறைவனுக்கு அர்ச்சனை செய்த பின் தரப்படும் மாலை வீட்டில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அந்த கோயில் குருக்கள் என்ன சொல்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் சொல்கிறதோடு அவங்க சொல்கிறது தான் விசேஷம் உங்களுக்கு. அமாவாசைக்கு வந்து ரொம்ப விசேஷம் இந்த கோயிலில். அமாவாசைக்குன்னு சில ஸ்தலங்களில் விசேஷம். அந்த ஸ்தலம் இது ஒன்று, திருமணஞ்சேரி. ராகு பகவானே முழு உருவத்துடன் காட்சியளிக்கிறாருங்க. மனித உருவில் கவச குண்டலத்தோடு இருப்பது விசேஷங்க. இவருக்கு அமாவாசை அன்று பாலக அபிஷேகம் செய்து வேண்டிக் கொண்டால் குழந்தை மற்றும் வேலை மற்றும் நிறைய விஷயங்கள் கைகூடும் என்பது விசேஷம். திருமண அமைப்பெல்லாம் அமாவாசையில் அது வந்து முடியலன்னா கூட நீங்கள் எப்போ வேணுமோ போய் வேண்டிக்கங்க. அமாவாசைக்குன்னு உண்டான சிறப்புகளை பற்றி பேசுகிறாங்க. இத்தல தீர்த்தம் சப்த சாகரம். சப்தா என்றால் ஏழு, ஏழு கடலும் மாலையாக இறைவன் திருமணத்திற்காக வந்ததாக ஐதீகம். அதனால தான் இந்த தீர்த்தம் வந்து சப்த சாகரம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். திருமணம் கை கூட வேண்டும், ராகு கேது தோஷம் நீங்க வேண்டும், பிள்ளை வரம் வேண்டும், தேகாரோக்கியம் நலம் பெற வேண்டும், தடைகள் தவிடுபடியாக வேண்டும், எதிரிகளுடைய பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி ஏற்பட வேண்டும், டிப்ரெஷன் தீர வேண்டும், மன அழுத்தம் தீர வேண்டும், எவ்வளோ விஷயம், வயிற்று உபத்திரம் தீர வேண்டும். எல்லாம் இந்த கோயிலுக்கு போகிறது படையெடுக்கிறது நல்லது. எப்போ வேணுமா போங்க, 365 நாளில். அமாவாசைக்குன்னு சில விசேஷம், அமாவாசை இல்லைனாலும் அதே விசேஷம் நடக்கும் எனக்கு தெரிஞ்சு நிறைய கோயில். திருமணஞ்சேரியுடைய விசேஷமே என்னன்னா, திருமணம் என்றால் கல்யாணம், அதான் திருமணத்தின் உண்டான முதல் வாக்கியம். சேரி என்றால் நீங்கள் தவறாக நினைத்துக் கொள்வீர்கள், தவறு. சேரி என்றால் கிராமம்.
திருமணஞ்சேரி என்பது திருமண கிராமம். சிவன் இந்த தலத்தில் பார்வதியை மணந்தார் என்பது ஸ்தல வரலாறு. அதனால் இந்த ஊர் சிவன் பார்வதி திருமணமே நடைபெற்றதனால் திருமணஞ்சேரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஊருக்கு யார் யார் கல்யாண வயசில் இருக்கக்கூடிய குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாலே அப்படியும் தடை இருந்தால் உங்களுடைய ஜோதிடரை பார்த்துக்குங்க. நார்மலாக இந்த ஊருக்கு போயிட்டு வந்தாவே கல்யாணம் ஆகிடும். நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேருக்கு வாழ்வில் ஒரு முறையாவது கல்யாணம் மட்டும் இல்லை, கல்யாணம் ஆனவங்க கூட இத்தல இறைவனை வணங்கினால் வாழ்வில் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உணர முடியும். அப்பேற்பட்ட விசேஷமான அற்புதம் நாகை மாவட்டத்தில் இருக்கிறது. திருமணஞ்சேரி என்ற உத்வாகநாதர் சுவாமி ஆலயம். போயிட்டு வாருங்கள். எப்பாவது ஒரு தடவை எல்லா கோயிலுக்கும் போகிறச்சு இந்த கோயிலையும் ஞாபகத்தில் வைத்து போயிட்டு வாருங்கள். பெரிய விசேஷம் ஏற்படும். உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கெல்லாம் எல்லா தடைகளும் நீங்கும். சந்தோஷமாக போங்க. போகிறச்ச டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகாது. பசுனை இல்லை என்றால் நல்லெண்ணெய், இல்லை என்றால் 7 எலுமிச்சை பழம். ரொம்பலாம் சாமிக்கு அப்படியே பயந்து பண்ணாது. கூட்டம் இருந்தால் தொலைவில் நின்றுட்டு சாமியை பார்த்துட்டு வந்துடுது. அர்ச்சனை செய்ய முடியவில்லை என்றாலும் வருத்தப்பட வேண்டாம். சாமிக்கு தெரியும் நீங்கள் வந்துட்டீங்கன்னு. அவர் உங்களுக்கு விசேஷத்தை அவர் கொடுப்பார். அந்த கூட்டத்தில் உங்களை அவர் தானே வர சொல்கிறார், அவர் பார்த்துப்பார் உங்களை. ஸோ திருமணமாகாத குழந்தைகளுக்கும் திருமணமாகி பேர குழந்தைகளுடன் இருப்பவர்களுக்கும் ஒரு விசேஷமான கோயில்தான் திருமணஞ்சேரி, நாகை மாவட்டத்தில் உள்ளது. முடிந்தால் போகாதவர்கள் இந்த வருடத்தில் போயிட்டு வருவது விசேஷம். நன்றி.